அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து காவலி கிழங்கு தொக்கு பண்ண போகிறோம். குழம்பு குழம்பு அப்படியே தொக்கா பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு போகலாம் வாங்க. இப்போ பாருங்கள், காவலி தான் காவலி கிழங்கு. இதில் வெட்டி தான் நம்ம செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பூண்டு நூறு கிராம் வச்சுருக்கேன். கருவேப்பிலை, வெங்காயம் மூணு, தக்காளி மூணு, கடுகு கடுகு போடலாம். பூண்டும் கருவேப்பிலையும் போட்டோம். ஒரு கல கலக்கிட்டு வெங்காயத்தை கொட்டுவோம். மூணு வெங்காயம் பெரிய பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய பெரிய வெங்காயம் மூணு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு வெங்காயம் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் பொன் கலரில் செவட்டுன்னு இப்போது நம்ம தக்காளி போடலாம். தக்காளி மூணு தக்காளி தான். அதுவும் நல்லா வந்து இழைய நல்லா தொக்கா இழைஞ்சி பிறகு நம்ம வந்து காயை அரைச்சி போடுவோம். சிம்பிள். இதுக்கெல்லாம் புளியே கிடையாது. இந்த காய்க்கு புளியே ஊற்றக்கூடாது, அவ்வளோ நல்லா இருக்கும். காவலி கிழங்குக்கு புளி தேவையில்ல, மாவு மாதிரி இருக்கும் கிழங்கு, கணராது, எதுவுமே ஆகாது. நம்ம உருளைக்கிழங்கு எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் இருக்கும் இந்த காய் கூட. நல்ல மாவு மாதிரி நல்லா இருக்கும், உடம்புக்கு நல்லது. காவலி கிழங்கு கிடைச்சா சாப்பிடுங்க. இது வந்து வாழ்வு கிடையாது, ஒன்றுமே கிடையாது. முட்டி வலி அந்த வலி வாழ்வு வந்துடும்ன்றத மிளகாத்தூள் போடுவோம். ரெண்டு ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கோம். முட்டி வலியெல்லாம் எதுவுமே வராது இந்த காய். எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் ஆகாது. இப்போ நம்ம காவலி கிழங்கு போட்டுக்கலாம். அழிச்சிட்டு குழம்பா வைக்க போகிறேன். காவலி கிழங்கு போட்டுக்கலாம். இப்போ காவலி கிழங்கு கொட்டிட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா சேர்த்து கலக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றுவோம். இதுக்கு புளியெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்படியே ஒரு இது பொரிக்குழம்பு மாதிரி தான் அது. நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு பசி இல்லை இல்லை வேணான்றவங்க கூட ஓட ஏந்து போக மனசு வராது, அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட் இது சாப்பிட்றதுக்கு. இதே மாதிரி சொன்னா இதே மாதிரி பண்ணி பாருங்க. பண்ணால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. தெரிஞ்சிச்சுன்னா வாங்கி வந்து செய்யுங்க, நல்லது உடம்பு. கா வாழ்வு முட்டி வலியெல்லாம் எதுவுமே வராது இந்த கிழங்கு சாப்பிட்டா.
பாருங்க, இப்போ கொதிக்குது குழம்பு. பார்க்கலாம், ஒரு வாட்டி தட்டு திறந்து பார்க்கலாம். பாருங்க எப்படி இருக்குது, கொதிக்குது. இப்போ இந்த எண்ணெய்லாம் மிதங்குச்சுன்னா குழம்பு ஓரளவுக்கு ஃபைனல் ஆகுதுன்னு அர்த்தம். இப்போ கலக்கிட்டு காய் வெந்துச்சுன்னா அவ்வளோதான், குழம்பு கொதிச்சிருச்சு. ஒரே அஞ்சு நிமிஷம் தான் அந்த குழம்பெல்லாம் கொதிக்கிறது. காய் சீக்கிரம் வெந்துடும். அந்த காய் நல்லா அப்படியே மல்லிகைப்பூ மாதிரி வெந்துடும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் போடும்போதே மாவு மாதிரி சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இந்த காயெல்லாம் கிடைச்சா சாப்பிடுங்க நல்லா வாங்கி. அவ்வளோதான், ஃபைனல் ஆயிடுச்சு. குழம்பா வைக்கிறேன்ல, அதனால் ஃபைனல் ஆயிடுச்சு குழம்பு. எடுத்து காட்டுறேன் பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பார்க்கறதுக்கு எப்படி குழம்பு மினமினான்னு இருக்குது பாருங்கள். டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும். அவ்வளோதான், ஃபைனல் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுத்தா கூட மாவு மாதிரி நல்லா சாப்பிடுவாங்க பசங்க. அவ்வளோதான், ஆஃப் ஆகி ஆஃப் பண்ணிட்டு தட்டில் ஊற்றி காட்டலாம் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இப்போ சாப்பாடு பிசைஞ்சு காட்டுறேன். அவ்வளோ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றதுக்கு பாருங்கள், சாப்பாடு அப்படி பளபளன்னு இருக்கிறதுக்கும் சாப்பிட்றோம் பிரியாணி மாதிரியே தெரியும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ டேஸ்ட் இருக்கும் இந்த குழம்புக்கு. புதுசாக வந்தால் ஃபாலோ பண்ணிக்கோங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.